வணக்கம், நான் கனி மார்த்தாண்டன். இன்றைய ஜோதிட வகுப்பில் தடையை தரக்கூடிய கேதுவை வீழ்த்தக்கூடிய எதிரிடை நட்சத்திரம் என்றால் என்ன, இந்த எதிரிடை நட்சத்திரம் எப்படி ஒரு ஜாதகருக்கு பக்க பலமாக தடைகளில் இருந்து தாண்டுவதற்கு உதவி புரியும் என்பதை இன்னைக்கு வகுப்பில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. முதல்ல எதிரிடை நட்சத்திரம் என்றால் என்ன அப்படிங்கிறதுக்கான விளக்கத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். எதிரிடை நட்சத்திரம் அப்படின்னு சொன்னால் எதிராக செயல்படக்கூடிய நட்சத்திரங்கள், ஒரு கிரகத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய நட்சத்திரங்கள், இதுதான் முழுமையான பொருள். ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரம் எது அப்படிங்கிறத பாதச்சார அட்டவணையில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்ருப்பீங்க. இப்போ எல்லாருக்குமே இந்த நட்சத்திரங்கள் எந்த கிரகத்தினுடைய ஆளுமைக்கு உட்பட்டது அப்படிங்கிறத நம்முடைய ஜாதகத்தில் நிற்கக்கூடிய கிரகங்கள் நட்சத்திர சாரம் பார்த்து அப்போ எந்த கிரகத்தின் அடிப்படையில் இந்த கிரகங்களை நம்ம பிரிக்கணுன்றது புரிஞ்சிருக்கும். இந்த ஜாதகம் பார்க்கின்ற கலை என்பது ஒரு மிகப்பெரிய சமுத்திரம். அப்போ அதுக்குள்ளே நீங்கள் மூழ்கி எழணும் அப்படின்னு சொன்னால் நிறைய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதில் மிக முக்கியமானது எதிரிடையான நட்சத்திரங்கள். ஒரு கிரகம் நின்ற நட்சத்திரம் எதுவோ அந்த நட்சத்திரத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய நட்சத்திரங்கள் உண்டு. அதாவது ஒரு ஜாதகத்தில் சூரியன் ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் இருக்காரு அப்படின்னு சொன்னால் அந்த நின்ற நட்சத்திரம் எதுவோ அதற்கு எதிராக செயல்படக்கூடிய சில நட்சத்திரங்கள் இருக்கு. இது இன்னும் ஆழமாக ஜாதகத்தில் பார்க்கக்கூடிய முறை. நட்சத்திர சாரம், நட்சத்திரங்கள், இதை தாண்டி எதிராக செயல்படக்கூடிய எதிரடை நட்சத்திரங்கள் இன்னும் ஆழமாக அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய முழுமையான பலனை பார்க்கக்கூடிய விஷயங்கள். இன்னைக்கு வகுப்பில் கேதுவினுடைய எதிரடை நட்சத்திரங்கள் எது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். அப்போ இந்த தடையை தரக்கூடிய விஷயங்களிலிருந்து எப்படி ஒரு பரிகாரத்தை நம்ம சரியாக செய்யணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கம்தான் இன்னைக்கு ஜோதிட வகுப்பு. இப்போ ராகு கேது அப்படின்னு சொன்னாலே கர்மாவினுடைய நிழல் தான். அதுவும் கேது என்பது ஒரு விஷயத்தை சுருங்க செய்யக்கூடியது, ஒரு ஜாதகருக்கு விரக்தியை தரக்கூடியது.
பல விஷயங்கள் செய்து முயற்சி செய்து அதில் வெற்றி கிடைக்காத ஒருத்தருக்கு விரக்தி எண்ணம் தான் ரொம்ப அதிகமாக தோன்றும். அதை தரக்கூடிய கிரகம் கேது. ராகுனாலே பிரம்மாண்டம் எதையுமே பெருசாக்கிடுவார். ஆனால் கேது ஒரு ஜாதகரை சிறிதாக்கி தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் வைத்து அவருக்கு ஞானத்தை போதித்து உலக விஷயங்களில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாத்தையும் தந்து அவருக்கு ஒரு தடையை தருவார். இந்த கேதுக்கு எப்படி நம்ம ஒரு பரிகாரத்தை சரியாக செய்யணும், அதற்கு எதிராக செயல்படக்கூடிய நட்சத்திரங்கள் என்ன? ஒரு ஜாதகத்தில் கேது எந்த நட்சத்திர சாரத்தில் இருக்காருன்னு பாருங்க. கேது நிற்கக்கூடிய நட்சத்திரம் இதை நீங்கள் பாதச்சார அட்டவணையில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். அப்போ கேது நின்ற நட்சத்திரம் எதுவோ அந்த நட்சத்திரத்தை முதலாவதாக வைத்துக்கொண்டு அதிலிருந்து 20வது நட்சத்திரம், 22வது நட்சத்திரம் அந்த ஜாதகருக்கு கேதுவினுடைய ஆளுமையை, கட்டுப்பாட்டை தகர்க்கக்கூடிய எதிரடை நட்சத்திரமாக செயல்படும். இன்னைக்கு வகுப்பில் இந்த கேது தரக்கூடிய தடையிலிருந்து எப்படி ஒரு ஜாதகருக்கு திருமண வாய்ப்புகள் பெறுவதற்கு என்ன பரிகாரங்கள் செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்த இன்னைக்கு நேரடியாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஆணுடைய ஜாதகம். அவருக்கு திருமணத்தில் தடை என்பது இருக்கு. திருமணத்தில் தடை எப்படி நம்ம கணிக்கலாம்? இதற்கு பல விதிகள் இருக்கு அப்படின்னு சொன்னாலும் திரிகோணத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் எப்படி ஒரு ஜாதகருக்கு திருமண தடை தருது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ செவ்வாய் என்பது கணவரை குறிக்கக்கூடிய கிரகம், சுக்கிரன் மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம். இப்போ செவ்வாய் ரிஷப ராசியில இருக்க, சுக்கிரன் மகர வீட்டில் இருக்கு. இந்த இரண்டு கிரகங்களுக்கு நடுவே கேது இருக்காரு. ஏன்னா கன்னி ராசியில கேது இருக்காரு. அப்ப இந்த மூன்று கிரகங்களுமே சேர்ந்து இருக்கக்கூடிய நிலை. செவ்வாய் என்பது மங்களக்காரகன். இந்த மங்களக்காரகன் சுக்கிரனை தொடுவதற்கு முன்பாக செவ்வாய்க்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேதுவை தொடுவாரு. கேதுவிலிருந்து 5வது இடத்துல சுக்கிரன் இருக்காரு. அப்ப இந்த மூன்று கிரகங்களுமே இந்த ஜாதகத்துல சேர்ந்திருக்கு. கேது என்பது தடை. அப்போ செவ்வாய்க்கும் சுக்கிரனுக்கும் இடையே கேது இருக்கக்கூடிய நிலை. அப்ப ஜாதகருக்கு மங்களகாரகனான செவ்வாயின் மூலமாக திருமண வாழ்க்கை அமைவதில் தடை இருக்கிறது அப்படிங்கிறத இந்த ஜாதகம் காட்டுகிறது. இந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை தள்ளிக்கிட்டே போகுது. ஏன்னா கேது இருக்கிறதுனால சீக்கிரத்துல திருமண வாழ்க்கை அவருக்கு அமையவில்லை. அப்போ இந்த கேதுக்கு ஒரு பரிகாரம் செய்வதன் மூலமாக திருமண வாழ்க்கையை கொஞ்சம் சீக்கிரமா அமைச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு அப்படின்னா எப்படி இந்த ஜாதகர் பரிகாரத்தை தேட முடியும்?
இப்போ கேது நிற்கக்கூடிய நட்சத்திரம் என்னன்னு பார்க்கலாம். கேது ஹஸ்த நட்சத்திரத்தில் இருக்காரு. அதாவது கன்னி ராசியில ஹஸ்த நட்சத்திரத்தில் இருக்காரு. அப்போ கேதுக்கு எதிராக செயல்படக்கூடிய எதிரடை நட்சத்திரங்கள் என்பது 20 மற்றும் 22வது நட்சத்திரம் கேது நின்ற நட்சத்திரத்திற்கு எதிராக செயல்படக்கூடிய எதிரிடை நட்சத்திரங்கள். அப்படி பார்த்தீங்கன்னா ஹஸ்தத்திற்கு எதிரடையாக செயல்படக்கூடிய நட்சத்திரங்கள் 20வது நட்சத்திரம் ரோஹிணி, 22வது நட்சத்திரம் திருவாதிரை. கேது நின்ற நட்சத்திரம் எதுவோ அதற்கு எதிராக செயல்படக்கூடிய நட்சத்திரங்கள் எப்படி பார்க்கணுன்றது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது கேது நின்ற நட்சத்திரம் எது அப்படிங்கிறத நீங்கள் பாதச்சார அட்டவணையில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்போ கேது நின்ற நட்சத்திரத்தை நீங்கள் முதல் நட்சத்திரமாக வைத்துக்கொண்டு அந்த நட்சத்திரத்திலிருந்து 20வது நட்சத்திரம், 22வது நட்சத்திரம் கேதுக்கு எதிராக செயல்படக்கூடிய நட்சத்திரங்கள். அப்போ அந்த அஸ்த நட்சத்திரத்திலிருந்து 20வது நட்சத்திரம் ரோஹிணி வரும், 22வது நட்சத்திரம் திருவாதிரை. அப்போ இந்த எதிரடை நட்சத்திரங்களில் ரோஹிணியும் திருவாதிரையும் இருக்கு. ரோஹிணி அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகத்தில் வரக்கூடியவர் கிருஷ்ணராக தான் இருப்பார். திருவாதிரை அப்படின்னு சொன்னால் சிவனுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த கேதுக்கு பரிகாரம் செய்கின்ற பொழுது இந்த ஜாதகர் கிருஷ்ணர் வழிபாட்டை எடுத்து செய்தால் இந்த ஜாதகருக்கு சீக்கிரமாக கல்யாண வாழ்க்கை அமைஞ்சிரும். ஏன்னா கேதுக்கு எதிராக செயல்படக்கூடிய நட்சத்திரம் ரோஹிணியாக இருக்கு இவருடைய ஜாதகப்படி. அப்ப ரோஹிணி அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஞாபகத்துல வர்றது கிருஷ்ணர் தான் ஞாபகத்துல வருவார். அப்ப கிருஷ்ணரை வழிபாடு செய்கின்ற பொழுது இந்த ஜாதகருக்கு ரொம்ப சீக்கிரத்துல கல்யாண வாழ்க்கை அமையும். அந்த தடை மறைந்து போகும். அதே மாதிரி திருவாதிரை என்பது சிவனுடைய நட்சத்திரம். அப்ப திருவாதிரைக்குரிய விஷயங்களை இந்த ஜாதகர் ஈடுபடுகின்ற பொழுது, அப்ப மேற்கு பார்த்த சிவாலயம் சென்று வழிபாடு செய்கின்ற பொழுது சீக்கிரமா அவருக்கு திருமண வாழ்க்கை என்பது அமையும். ஏன்னா திருவாதிரை அப்படின்னு சொன்னாலே மிதுன ராசி. மிதுன ராசி அப்படின்னு சொன்னா அது மேற்கு என்ன திசையை காட்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேற்கு திசையை காட்டக்கூடிய ராசி தான் மிதுன ராசி. அப்ப மேற்கு பார்த்த சிவாலயம் சென்று இந்த ஜாதகர் வழிபாடுகளை செய்தால், ஈசனை வழிபாடு செய்தால் சீக்கிரமா கல்யாண வாழ்க்கை அமையும். கிழக்கு பார்த்த சிவாலயங்கள் தான் நிறைய இருக்கும். ஆனால் இந்த மேற்கு பார்த்த சிவாலயம் சென்று இவர் வழிபாடு செய்கிறது இவருக்கு சீக்கிரமாக திருமண தடைகளை விலக்கி ஒரு திருமண வாழ்க்கையை தரும். இப்படி நீங்கள் பரிகாரங்கள் செய்யணும் அப்படிங்கிறப்போ கேதுக்கு எதிரிடையான நட்சத்திரங்கள் என்னன்னு பார்த்து அதற்குரிய சரியான பரிகாரங்கள் செய்தால் உங்களுடைய தடை தகர்த்தெறியப்படும். நீங்கள் ஆசைப்படுற விஷயங்களை சீக்கிரமாக அடையலாம்.
இது மட்டும்தான் பரிகாரங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இன்னும் நிறைய வழிகள் மூலமாக கேதுக்கு பரிகாரங்கள் செய்ய முடியும். இப்போ இதே ஜாதகருக்கு ரோஹிணி அப்படி இல்லைன்னா திருவாதிரை இந்த இரண்டு நட்சத்திரங்களில் ஏதாவது ஒரு கிரகம் இருக்கு அப்படின்னு சொன்னாலும் அந்த கிரகத்திற்குரிய உயிர்காரங்களுக்கு தர வேண்டிய முக்கியத்துவத்தை தந்தால் அந்த ஜாதகருக்கு சீக்கிரமா திருமண வாழ்க்கை என்பது அமையும். இந்த ஜாதகர் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர் அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். அப்ப மிதுன ராசியில் சந்திரன் இருக்கக்கூடிய ஜாதக அமைப்பு. சந்திரன் என்பது தாயை குறிக்கக்கூடிய கிரகம். அப்போ தாயிடம் அதிகமான ஆசிர்வாதங்களை இவர் பெற ஆரம்பித்தால் இந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை என்பது சீக்கிரமா அமையும். அம்மா சொல்ல தட்டாம அவர் சொல்லக்கூடிய வேலைகளையும் அவருக்கு தேவையான விஷயங்களையும் அவரை அனுசரித்து போவதிலும் இந்த ஜாதகர் அதிகமான ஒரு கவனத்தை செலுத்தினால் அவருக்கு சீக்கிரமா திருமண வாழ்க்கை அமையும். இதுவும் ஒரு சூட்சுமமான விஷயம்தான். ஏன்னா திருவாதிரையில தான் இந்த ஜாதகர் பிறந்திருக்காரு. அப்ப சந்திரன் வந்து ஜென்ம ராசி என்பது மிதுன ராசியாக சந்திரன் அதுல இருப்பாரு. இந்த ஜாதகருக்கு சந்திரன் என்பது தாயை குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப அம்மாவுக்கு எந்த அளவுக்கு அவர் முக்கியத்துவம் தருகிறாரோ அவருக்கு சீக்கிரமாக திருமண வாழ்க்கை என்பது அமையும். பரிகாரங்கள் அப்படின்னு சொன்னாலே வெளி இடத்துல போய் தேடணும் அப்படிங்கிறதுலாம் அவசியம் கிடையாது. நம்முடைய குடும்பத்தில் நமக்கு மிக முக்கியமாக நம்மிடமே இருக்கக்கூடிய உறவுகளுக்கு நாம் தருகின்ற முக்கியத்துவம் கூட நமக்கு பரிகாரமாக வாழ்க்கையின் தடைகளை போக்குவதற்குரிய பரிகாரமாக செயல்படும். இதே ஜாதகருக்கு திருவாதிரை அல்லது ரோஹிணியில் எந்த கிரகங்களும் இல்லை. பாதச்சார அட்டவணையில பார்த்த பொழுது இந்த இரண்டு நட்சத்திரங்களில் எந்த கிரகமும் இல்லாத ஒரு ஜாதகராக இருக்காரு அப்படின்னு சொல்லி வச்சுக்கலாம். இந்த ஜாதகருக்கு திருவாதிரை என்பது எதிரடையான நட்சத்திரம். திருவாதிரை என்பது ராகுவின் சாரம் பெற்ற நட்சத்திரம். அப்ப இந்த ஜாதகத்துல ராகு எங்க இருக்காரு? இப்ப கேது கன்னி ராசியில இருக்காரு அப்படின்னு சொன்னா ராகு மீன ராசியில் இருப்பார். லக்கணத்திற்கு எத்தனாவது இடம்னு பாருங்க. அப்ப லக்கணத்துல இருந்து எண்ணி வருகின்ற பொழுது அது எத்தனாவது இடமா வருதுன்னு பாருங்க. அப்ப அந்த ஸ்தானத்திற்குரிய பரிகாரங்கள் செய்கின்ற பொழுது திருமண தடை என்பது அகலும். லக்கணத்தை பொறுத்து அதை நீங்க செய்யணும். இப்படி ஜாதகத்தில் கேதுக்கு பரிகாரம் என்று வருகின்ற பொழுது அதற்கு எதிரடையான நட்சத்திரங்களுக்கு முக்கியத்துவம் தந்து பரிகாரங்கள் செய்கின்ற பொழுது தடை என்பது அகன்றுவிடும்.
மீன ராசி அப்படின்னு சொன்னாலே திருச்சியில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கநாத பெருமாளை குறிக்கக்கூடியதாக அமையும். ஏன்னா சுக்கிரன் உச்சம் பெற்ற ஒரு ராசியாக மீன ராசி இருக்கு. அப்ப ரேவதி நட்சத்திரம் தான் அந்த சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். சுக்கிரனுடைய முதன்மையான தலம் என்றால் அது ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீரங்கநாதர் தான். அப்படியே பார்க்கடல படத்திருக்க மாதிரியே இருப்பார் பெருமாள். அப்ப அந்த திருச்சி ஸ்ரீரங்கநாதரை இந்த ஜாதகர் வழிபாடு செய்தால் அவருக்கு சீக்கிரமாக திருமண வாழ்க்கை என்பது அமையும். இப்ப கேதுக்கு எப்படி பரிகாரங்கள் செய்யணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு கணிப்பு விதிகள் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த கணிப்பு விதிகளை நீங்க உங்களுடைய ஜாதகத்துல சரியான இடத்துல அதை பொருத்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சரியான பரிகாரம் எப்படி செய்தால் ஒரு தடையை நீங்க விலக்கி கொள்ள முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சிட்ருப்பீங்க. இன்றைய வகுப்பில் கேதுக்கான பரிகாரங்கள் எப்படி செய்யலாம், கேதுவினுடைய தடையை பலமாக எதிர்க்கக்கூடிய எதிரடையான நட்சத்திரங்களை எப்படி கணிக்கலாம், இந்த விஷயங்களை நீங்க புரிஞ்சிட்ருப்பீங்க. மீண்டும் அடுத்த வகுப்பில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.